வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், அதாவது கோயில்பட்டியிலிருந்து ஒரு காம் நேரத்தில் நம்ம அந்த சந்தைக்கு வந்தோம்னா ஆடுகள் குட்டிகள் வாங்கணும் அப்படின்னு வாங்க நினைக்கிற நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த கு- இந்த வீடியோ வந்து ஒரு ரொம்பவே பெரிய இதாக இருக்கும். பாருங்க, கண் கருப்பு, செம்பரி, செம்பரியில் ஒரு பொட்டு, ஒரு கண் கருப்பு, நல்ல ஒரு சின்ன குட்டி, பால் குடிக்கிற தரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பேட்டையில் நின்றுட்டு இருக்காப்புல. இதுதான் சந்தையோட பேட்டை நிலவரம். சந்தை நிலவரத்தை பாருங்க. ஆடுகள் வந்து ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விதமான இதாக பார்த்து வாங்குவாங்க. சந்தையில் வந்து நல்ல ஆடுகளை வாங்கணும், நல்ல கோழிகளை வாங்கணும் அப்படின்னா வந்து இந்த எட்டயபுரம் சந்தைக்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து பார்த்து வருவாங்க. சிட்டி பாபு ஹாய் தம்பி நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குட்டிகள்லாம் வாங்கி அதுக்குள்ளே சந்தைக்குள்ளே வந்து ஏற்றிட்டாங்க. ரெண்டு குறால் நல்லா டாப் குவாலிட்டியாக வச்சுருக்காப்புல. ஆனால் ரெண்டு என்ன ரேட்னு சொல்கிறீங்க? நல்லா டாப் குவாலிட்டியாக இருக்கு. ரெண்டு குறால் என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
என்ன ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
சரிங்க, என்ன விலை கொடுப்பீங்க? ரெண்டு செனதுக்கு வாய்ப்பு உண்டா?
ஆமாம், ரெண்டும் பொண்ணு நல்லா கொடியாடு வெளியாடு தான்.
சரிங்க. ஆ,
ஒன்று சென்னை, ஒன்று சென்னை இல்லை.
ஒன்று செனை ஒன்று செனை இல்லை, உறுதியாக சொல்லிட்டீங்க. பல்லு இப்போ என்ன பல்லு போட்டிருக்கா, பல்லு போடலையா? ஆ சரிங்க.
ரெண்டு ரெண்டு
அதாவது இன்னைக்கு ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா, வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் ஒரு பத்து பன்னெண்டு தானே எல்லாம் வித்தாச்சு, ரெண்டு தான் கிடக்கு.
சரிங்க, இது ரெண்டு மட்டும் இருக்குது. சரிங்க, நல்லா சூப்பராக இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர் அழகு. இன்னைக்கு சந்தையில் வந்ததுலேயே ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு அழகாக, நல்ல ஒரு தெளிவாக இருக்குது.
டீ குடிக்கியா?
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஆடுகள் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பெரிய ஆடு.
போடியா.
எல்லாம் கிடாய் தானாண்ணே?
பூரா கடா குட்டி தான், இருபத்தஞ்சும் கடா குட்டி தான்.
ஜோடி என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடியா?
ஆ
ஜோடியா ஒட்டுக்குன்னா ப பதிமூணு ரூபா சொன்னேன்.
சரிங்க,
பருமறி ஆனால் ஜோடி ப மாதிரி பதினஞ்சு ரூபா கரைன்னு சொன்னேன்.
ஒரு மரி மட்டும்.
ஒரு மாதிரி பதினஞ்சு ரூபா கரையும்.
சரிங்க, அதாவது ஃபைனல்னால் என்ன விலைன்னா கொடுக்கலாம் ஃபைனலாக?
கடைசி ப ஒட்டுக்கா தனியாக?
ஆ ஆமாம், ஒட்டுக்கா
ஒட்டுக்கு தானே? ஒட்டுக்குன்னா பதிமூணு ரூபான்னு கொடுத்துருவோம்.
ப பதிமூணாயிரம் ரூபா ஒரு குட்டி. பதிமூணாயிரம் ரூபானா கொடுக்க வேண்டிய விலை.
வா, கொடுக்க முடியாது.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ரொம்ப பேர் மூக்கையா, ஊர் கூத்தலூர்னு.
அண்ணன் பேர் என்ன? சரிங்க, நம்ம ஊருண்ணே? சரிங்க, சூப்பர். அதாவது அண்ணனோட பேர் வந்து முக்கையா, ஊர் வந்து கூத்தலூர்னு சொல்லியிருக்காப்புல. ஒரு நண்பர் வந்து நேற்று கேட்டாப்புல, அதாவது ஒரு இளங்குட்டி வச்சுக்கிறவங்களோட நம்பர் கேட்டிருந்தாங்க. அவங்க தான் நம்மளுமே தேடிட்டு இருக்கோம். அவங்களோட நம்பர் நமக்கு இன்னும் கிடைக்கல. இனிமேல் அவங்க நம்பர் கிடச்சுன்னா கண்டிப்பாக போட்டு விட்ருவோம். ம் சதீஷ் ப்ரோ போகிறாங்க.
கிலோ எத்தனை கிலோ இருக்கும்?
வந்து சந்தையில் வந்து ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஐடென்டிஃபையாக இருப்பாப்புல. ஆனால் ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கா? என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிறிய?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்கேன்.
சரிங்க. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ஒரு கடை கூட படம் விட்டேன்.
சரிங்க. என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம்.
அதில் இருபத்தி ஏழு ரூபா கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. சூப்பர். நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு ஆடு. ரெண்டு குட்டியோட இருக்கு. ஒரு கரும்பூர் ஒரு செம்பூர் குட்டி.
மூணு இருபத்தொன்னு சொல்றேன். அவன் பதினேழு காக்கா வாங்கணியானு.
வாங்கலாம்னு சொல்லி ஜிஎம்ங்கிறது போட்டிருக்காப்புல. வணக்கங்க. காலை வணக்கம் நண்பரே. சினை ஆடுகள் விற்பனை எப்படி? சினை ஆடுகளோட விற்பனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தான் கம்மி தான் சொல்லணும். பெருங்கொட்டு கன்னியாடு தான் வந்து நிறையவே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து செம்பரி நேற்று விற்பனை ஆகாமல் இதாக இருக்கிற செம்பரி. ஆனால் வாங்கினேன் ஆனால் வாங்கினேன் ஆமாண்ணே. இது கிடாயா பொட்டையானே தெரில. நல்ல ஒரு பெரிய சைஸ் கருப்பாக இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல பெருவெட்டி, ஒரு கரும்போரு ஒரு கன்னி. இது வந்து இதை விட ப்ரீடு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக வரணும். இருந்துச்சுன்னா நல்லா இதாகும். Welcome bro Dhoni army. இன்னும் ஏதோ கையில் லைட்லாம் கொண்டு வந்துருக்காப்புல. என்ன லைட்னு இது? அதானே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காப்புல. சந்தையை வச்சு ஒரு சிலதோட இது வாழ்வாதாரங்கள் வந்து அப்படியே மேம்படும். அது நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளால் வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். இதெல்லாம் குட்டிகள் வாங்கி இந்த வண்டியில் ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது பெரிய பெரிய கிடாய்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் கொண்டு வருவாங்க, உடனே விற்பனையும் பண்ணிடுவாங்க.
அதேதான் அப்படிதான்.
அண்ணன் குட்டியை கொண்டு போயிட்டுருக்காப்புல. வேர் are you? இது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில இருந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும் நம்ம சந்தைக்கு வர்றதுக்கு. எட்டயபுரம் சந்தைக்கு தூத்துக்குடியிலேருந்து ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சந்தைக்கு உள்ளேயே வந்துடலாம். அந்த மாதிரி தான்.
நாலாயிரம் நாலாயிரம் சொல்லியா இல்லையா?
நல்ல ஒரு கிடா, ஆ ஆட்டுக்கு ஏற்ற நல்ல கிடா தான் இது. நேற்று பார்த்தோம் இதை. நேற்று இந்த கிடாயை வந்து நம்ம வீடியோவில் பார்த்துப்போம். வெள்ளிக்கிழமை சந்தையில் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க. சந்தை நிறைய மாற்றங்களாக நம்புவோம். ஹாப்பின்னு சொல்லி ஒரு அண்ணன் கமெண்ட் போட்டிருக்காப்புல.
பதினேழு ரூபா வேணும்.
மூணு குட்டி, அண்ணா மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
நல்ல நல்ல குட்டியா இருக்கா? ஜோடி என்ன விலைண்ணா வந்துச்சு?
பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுருக்கு.
சரிங்க. அது ரெண்டு?
எல்லாமே ஒன்று ஒன்று தான்.
சரிங்கண்ணே.
அது போதும். இங்கே கமாதான் வாங்கினியா?
ஒரு கன்னியாடு ரெண்டு குட்டியோட இருக்குது. இது வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் ப்ரீடு நல்ல சைஸாக இருக்குது. பாருங்க, இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த நண்பர்களே. நல்ல ஒரு சைஸு, ஒரு அழகாக இருக்குது. நல்லா கன்னி ரகத்தை சார்ந்தது.
அப்புறமேட்டு வாங்க. ரெண்டு பல்லு கடை என்ன
சரிண்ணே. வணக்கம். முடி போட்டிருக்காப்புல.
நமக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியும். கிளவிட்டு தானா?
சந்தையில் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா ஒரு சில ஆடுகளையும் குட்டிகளையும் பார்த்து ஃபஸ்ட்டு முதல்ல பல்லு எப்படி இருக்குது, கால் நெட்டு வாட்டம் எப்படி இருக்குது, இது எல்லாமே பார்த்துட்டு நல்ல கிடாயாக இருக்குது. ஆனால் காயடிச்சா காய் அடிக்காதுங்களாண்ணே?
ஆயிரத்தி
சரிங்க. என்ன விலை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
சும்மா கிடாய் பாஞ்சாயிரம் தான் சொல்கிறேன்.
சரிங்க. என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
அவங்க பத்து ரூபா கேட்குறாங்க, பன்னெண்டு ரூபா கேட்கறது கேட்காங்க. எங்கே போய் கொடுக்காங்க?
அதானே. நல்ல சூப்பர், நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரம் இருக்குண்ணே. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
நம்மளுக்கு இருக்க முடியும் பக்கம்ண்ணே.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ
ரெண்டு கொண்டு வந்துருக்காப்புல. அதாவது
எத்தனை கொண்டுச்சு?
நல்ல ஒரு கரும்போரு கன்னியாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் ஆடுகளை வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக வந்து கன்னியாடை வாங்கலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கன்னியாட்டில் வந்து கொடியாடும் கன்னியாடும் ரெண்டுமே ஒன்று தான். நல்ல ஒரு கரும்பு ஒரு சைஸை பாருங்கள் எப்படி இருக்குது. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு க புளியம்போரில் நல்ல ஒரு இளம் காளை.
பல்லு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு பல்லில் வந்து கிடாய் வாங்கிட்டோம்னா, ஆனால் அண்ணன் நேரத்துலேருந்து சந்தையில் இருக்காப்ப. பெரிய ரகம் கொடியாடு, நல்ல சூப்பர் ஜெய்ஜாண்டிக் லுக்கு, சுத்த கருப்பில் ஒன்று அட்ட நல்லா இருக்கப்பா, அருமையாக இருக்க அந்த குட்டி. குட்டிகளை உள்ள பாருங்க, லட்டு மாதிரி இருக்கு. ஆனால் வந்து ரெண்டு இது பால் குடி மறவாத குட்டி மாதிரி தான் இருக்குது. சின்னது சைஸ்லேயும் சின்னது, அந்த வளர்ப்புலையும் வந்து கொஞ்சம் சின்னது. ஆனால் வந்து பால் குடி குட்டியை வாங்க வேண்டாம், தயவு செஞ்சு அந்த சைஸ் பால் குடியை குட்டி வாங்க வேண்டாம், இந்த குட்டியை வாங்கலாம். ரெண்டுக்கும் ஒரு மாதம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் வந்து இதுக்கு பாருங்கள், இது தாங்கிரும், அது தாங்காது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். கேர்ஃபுல்லாக பார்க்க முடியாத நண்பர்கள் கண்டிப்பாக அதை வாங்கலாம். இதுதான் உண்மை. கவனமாக வாங்க வேண்டும். நம்மளால் முடிஞ்ச உனக்கு எல்லாம் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டால் வந்து நமக்கு அப்படி தெரியாது. ஒரு சின்ன ஒரு தெரிஞ்ச ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு எது தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். காலை வணக்கம் ப்ரோ. பாதை காலை வணக்கங்க. தெளிவு, நெட்டு, வாட்டம், உயரம், இந்த குட்டிகள் தான். அக்கா வந்து வாங்க வந்துருக்காப்புல, வாங்கிட்டு இருக்காங்க. என்ன கிடா குட்டி போடும். இவர் நல்ல ஒரு நல்ல விற்பனை பண்ணுவார். திடீர்னு பேசணுன்னா ஒரு மாதிரி பேசிடுவாப்புல. அதே மாதிரி தாயாடுகளா இருக்கா அப்படின்னு தாயாடுக்க ஒன்று ரெண்டு தான் அந்த தாயாடுகளோட பெரிய ரகம், பெரிய சைஸில் வந்து அமைகிறது. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டிகளும் குறால் சைஸும் தான் வந்து நிறைய மக்கள் வாங்குறாங்க. திருப்திகரமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா செம்பு ரகத்தை சார்ந்தது. நேற்றே கொண்டு வந்திருப்பாங்க. நேற்றே கொண்டு வந்து இது வந்து விற்பனை பண்ணுவேன் சந்தையில் வச்சுருக்கிறது தான். எல்லா வியாபாரிகளும் ஒரே இடத்துல கூடி நிற்காங்க. ம் சந்தையோட வரத்து மக்களோட வரத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசகரமாக தான் இருக்கும். குட்டிகள் மக்கள் வாங்குறாங்களும் விற்கிறாங்களும் எப்படி வாங்கிட்டு இருக்காங்க, எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. சந்தை ஓவரால் வியூ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வியூ, ஒரு அவுட்டர் வியூ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தையில் வந்து ஆடு வாங்குறவங்க வந்து ஒரு கவனம் பார்த்து வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து உறுதியான முறையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செய்ய வேண்டியதுதான். குட்டிகளோட வளர்ப்பு குட்டிகளோட வளர்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.